ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் tharasushyam அவர்கள். ஐயா வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
மேற்கு வங்க நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. அது தமிழ்நாட்டோடு தொடர்புடையது, சமூக நீதி இடஒதுக்கீடுன்னு தொடர்புடைய ஒரு விஷயம். அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி பத்திலிருந்து பன்னிரெண்டாம் ஆண்டிற்குள் யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்கப்பட்டார்களோ அதெல்லாம் செல்லாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இது மம்தா உட்பட அங்கே உள்ள கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஓபிசி பட்டியலில் இருக்கக்கூடிய பல பல சாதிகள் அங்கே வந்து ஓபிசினுடைய உரிமையை இழக்கக்கூடிய அபாயம் வந்திருக்கிறது. இதை நம்ம எப்படி பார்க்கிறது? ஓபிசி பட்டியலில் இருந்து சேர்க்கப்பட்ட சாதியை நீக்குவாங்களா? நீக்க முடியுமா? அதன் அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கா, நீதித்துறைக்கு இருக்கா, பிசி கமிஷனுக்கு இருக்கா? இதை நம்ம எப்படி அணுகணும்? இதை எப்படி பார்க்குறீங்க?
நீதிமன்றத்தின் தீர்ப்பு ரொம்ப அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. என்ன காரணம்னா, அடிப்படையில பேக்வர்ட் கிளாஸ் என்பது நம்ம அனைவருக்குமே தெரிந்த விஷயம். Socially and educationally backward, economically கிடையாது. இது போக ரிசர்வேஷன் என்பது பெரிய அளவுக்கு நீங்க பிரிச்சீங்கன்னா பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் என்பது எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான். அதாவது தொகுதிகளில் நம்ம ரிசர்வேஷன் தரோம், தனி தொகுதி கொடுக்குறோம்.
ஆமாம்,
மற்றபடி பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் வேற யாருக்குமே கிடையாது, ஓபிசிக்கும் கிடையாது. கான்ஸ்டியூஷன் இல்ல, அது ரொம்ப பழைய காலங்க, அது பூராம நம்ம மாத்தியாச்சு இல்லையா?
பிரிட்டிஷ் பீரியட்ல முஸ்லீமுக்கு இருந்ததுல பிரிட்டிஷ் பீரியட்ல முஸ்லீம்களுக்கு. ஆமாம் ஆமாம், அதான்.
இப்ப நம்ம கான்ஸ்டியூஷன் வந்த பிறகுதான் நம்ம பேச முடியும்.
ம்
அப்ப கான்ஸ்டியூஷன்ல முதல் ப்ரொவிஷனுங்கிறது எஸ்சி எஸ்டிக்கு பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் மற்றும் அவர்களுக்கான இடஒதுக்கீட்டின் பிற சலுகைகள். தமிழ்நாடு நீங்க சொன்ன மாதிரி இடஒதுக்கீட்டின் முன்னோடி. நம்ம ஒரிசாலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான பரந்து விரிந்த நிலப்பகுதியில முத்தியாமுலையார் கம்யூனல் ஜீவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இன்னும் சில ஆண்டுகள்ல நமக்கு அது நூற்றாண்டு விழாவுக்கு வருதுங்க. இப்ப இருபத்தி நாலு நம்ம நடந்துட்டு இருக்கு, கொண்டாட வேண்டிய நிலைமையில இருக்கும்.
ம்
நூறு ஆண்டு நூறு ஆண்டு பழமையான ஒரு விஷயம். நம்ம
பத்திர பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்ல அப்ப அவரு
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் முதல் முதல்ல பத்திரப்பதிவு துறைக்கு மட்டும்தான் கொண்டு வர்றாரு.
ஆமா.
அதாவது ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான நிலப்பகுதி, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிடணும், வெறும் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது. அப்ப தென்னகம் முழுவதும் தென்னகம் முழுவதுக்குமான ஒரு இடஒதுக்கீடு பெரியார் வரவேற்கிறாரு, எல்லா துறைக்கும் விரிவுபடுத்துறாரு. அப்படியே அது வந்து படிப்படியாக விரிவுபடுத்தப்பட்டு அரசியல் சாசனத்தோட முதல் திருத்தம் அதுலதான் நம்ம இப்போ இப்போ ஓபிசின்னு அழைக்கிறோம். அப்போ வந்து அது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தான். பிராமணர், பிராமணர் அல்லாதோர், இஸ்லாமியர்கள், இந்தியன் கிறிஸ்டியன், ஆங்கிலோ இந்தியன், இப்படி எல்லா பிரிவினருக்குமானது அது. அப்புறம் சுதந்திர இந்தியாவில அரசியல் சாசனம் வரும்போது பொதுப்படையாக ஓபிசின்னு சொல்லப்பட்டது. நம்ம வந்து இங்க பிசி எம்பிசின்னு ரெண்டு பிரிவு வச்சிருக்கிறோம். சில இதுல எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ்ங்கிற ஒரு பிரிவு சில மாநிலங்கள்ல நீங்க பார்க்கலாம்.
ம்
இப்படியான ஒரு சூழ்நிலையில் மாநில அரசுக்கு மட்டும்தான் இதுக்கு அதிகாரம் இருக்கு. என்ன காரணம்னா, ஒரு மாநிலத்துல வந்து பேக்வர்டா இருக்கிற ஒரு கிளாஸ் வந்து இன்னொரு மாநிலத்துல இல்லாம போகும்.
சில அடிப்படையான சில பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் வந்து சில மாநிலங்கள்ல மட்டும்தான் இருக்கும். இப்ப கர்நாடக மாநிலத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் இங்க இல்லாம கூட இருக்கும். எனவேதான் அது மாநில அரசின் அந்த அதிகார பட்டியலில் அது இருக்கு. இப்பவும் அப்படிதான் இருக்கு. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் எதுக்கு இருக்குன்னா, பொதுவாக நாடு முழுவதும் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வகுப்பதற்கான கமிஷன் அது, இடஒதுக்கீட்டுக்கான கமிஷன் அல்ல. அப்போ இடஒதுக்கீடு பாலிசியை அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த மாநில தேவைகளுக்கு ஏற்ப பூர்த்தி செய்கின்றன. சில மேட்டர் கோர்ட்டுக்கு போகுது, அப்புறம் கோர்ட்டு வேற டிசிஷன் வந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. டோட்டலா இது டிஃபரெண்ட் மேட்டர். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது எதுன்னா, பிரதமர் modi வந்து உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை வந்து வரவேற்கிறாரு. வரவேற்று அவர் என்ன சொல்றாருன்னா, இடஒதுக்கீடு கொடுத்தது இந்த தீர்ப்புங்கிறது இந்தியா கூட்டணிக்கு அடி, இடஒதுக்கீடை வந்து வாக்கு வங்கி அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுதான் இதுல தவறுன்னு சொல்றாரு. அதாவது இதுல இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இரு இருந்தது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அப்ப அதுவும் பேக்வர்ட்னஸ் தான். சரி, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு பல மாநிலங்கள்ல இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பேக்வர்ட்னஸ் அப்படி என்பது ஆரம்பத்திலே நம்ம சொல்ற மாதிரி socially and educationally backward, S C B C, இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் கொடுக்குறோம். அப்போ மதம் கிடையாது, அதுல இஸ்லாம்ங்கிற மதம் கிடையாது. அப்போ சில மாநிலங்கள்ல கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் பெங்காலோட இந்த திருத்தப்பட்ட சட்டம் திருத்தப்பட்ட சட்டம் வந்து எட்டு, அதாவது நாற்பத்தி ரெண்டு கிளாஸ் மே அஞ்சாம் மார்ச் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து மே பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு பிரிவினர் வந்து இந்த பட்டியல, இஸ்லாமியர்கள் அதுல ஒரு பிரிவு அவ்வளவுதான், இன்னும் நிறைய பிரிவு இருக்கு. நம்ம அது நிறைய வந்து வெஸ்ட் பெங்கால் ஸ்டேட் ஸ்பெசிபிக்கா இருக்கும், அந்த பெயர்கள் கூட நமக்கு வந்து அது புரியாம கூட போயிடும். அப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு கிளாஸும் சேர்க்கப்பட்டது தவறு. நாற்பத்தி ரெண்டு கிளாஸும் இப்போ வந்து ஆஸ் ஆன் டேட் வந்து அது பேக்வர்ட்னஸ் பேக்வர்ட் கிளாஸ் கம்மி இதுல வராது, ஓபிசி பட்டியல வராதுன்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. இதை வந்து எதிர் நீங்க சொல்ற மாதிரி mamtabanerjee உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் கண்டிக்கின்றன. பிரதமரும் அவரும் கண்டிச்சிருக்கணும். என்ன காரணம்னா, வெறுமனே இஸ்லாமிய எதிர்ப்புல மட்டுமே அவர் கைட் ஆகி போறாரு. இது அவங்க ஓட்டு வங்கிக்காக இதை செஞ்சுட்டாங்க. ஆக்சுவலா இருபத்தி ரெண்டு பெர்சன்ட்டுங்க அங்க எஸ்சி ரிசர்வேஷன் வெஸ்ட் பெங்கால்ல, இங்க பதினெட்டு தான்.
ம்.
அங்க மாநில தேவை அஞ்சு பெர்சன்ட் வந்து எஸ்டி எஸ்டி ரிசர்வேஷன் அஞ்சு பெர்சன்ட், இங்க பாத்தீங்கன்னா அது ஒரு பெர்சன்ட் தான். பதினெட்டு பிளஸ் ஒன்னு பத்தொன்பது பெர்சன்ட் தான் நம்ம தமிழ்நாட்டுல. ஏன்னா நமக்கு பட்டியல் அந்த அந்த பட்டியலினத்தோட எண்ணிக்கை வந்து நமக்கு மாறுபடும். அதுக்கு நம்ம வந்து ஸ்டேட்ல ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து அதுக்கு தனியான அமைப்பு இருக்கு. அவங்க அவ்வப்போது வந்து அதை எனுமரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வன்னியர் இடஒதுக்கீடே என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, குறிப்பிட்ட ஜாதிக்கு நீங்க எப்படி கொடுத்தீங்கிறதான் பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா நம்மளோட சிஸ்டத்திலே வந்து கிளாஸுக்கு தான் ரிசர்வேஷன் இருக்கே தவிர ஜாதிக்கு கிடையாது.
அப்போ இஸ்லாமியர்களுக்கு அந்த பேக்வர்ட்
கர்நாடகா இல்ல கர்நாடகால அப்ப பாமக அந்த கர்நாடகாவை முன்னுதாரணம் காட்டினாங்களே, கர்நாடகால எப்படி இருக்குன்னு. கர்நாடகாலையும் தொகுப்பா இருக்கா, ஜாதியா இருக்கா?
தொகுப்பா தாங்க இருக்க முடியும், வேற வழியே கிடையாதுங்களே. கிளாஸ் தானே, பேக்வர்ட் கிளாஸ். அதாவது முத்தையா முதலியார் கம்யூனல் ஜிஓல வந்துங்க அது அப்படி இல்லை. என்னன்னா அன்றைய தேவையில வந்து பிராமணரும் அதுல இருந்தாங்க. நம்ம வந்து இந்த எந்த இடஒதுக்கீட்டு வரையறைக்குள்ளேயும் பிராமணர்கள் அல்லது முற்படுத்தப்பட்டவர்களை கொண்டு வரவே இல்லை. முத்தையா முதலியார் கம்யூனல் ஜிஓல பிராமணர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு, அது போக மற்ற கிளாஸஸ். என்ன காரணம்னா அப்ப இருந்த நிலைமையில வந்து பிராமணர்கள் வந்து பிராமணர் அல்லாதோரை வந்து அழுத்துறாங்க. இதுல வந்து அடிப்படையில நம்ம வந்து சோசியலி எஜுகேஷனலி கொண்டு வரும்போது இயல்பாக அடுத்த கட்டம் என்ன வரும் அப்படின்னா வேலை வாய்ப்பு இல்லையா? நீங்க கல்வியில இடஒதுக்கீடு கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் ரொம்ப அழுந்தி கிடந்த சமுதாயம் மேல வருது, வரும்போது அதுக்கு வந்து கண்டிப்பான ஒரு வாய்ப்பு இட இடஒதுக்கீட்டுக்கான பலன் வந்து வேலை வாய்ப்புல கிடைக்கும். அப்போ அது அது ரிசல்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம வேலை வாய்ப்புல மண்டல் கமிஷன்ல இருபத்தி ஏழு பர்சன்ட் கொண்டு வந்தோம். சரி, அது வந்து நேச்சுரல் எண்டு, நேச்சுரல் ப்ராசஸ். நீங்க கல்வி நிலையங்கள்ல ரிசர்வேஷன் கொடுத்துட்டு வேலை வாய்ப்புல ரிசர்வேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன பயன் இருக்கு? அதனாலதான் அதை நம்ம சொல்றோம். அது அந்த பிரச்சனை தான் வந்துச்சு. வட இந்தியாவில பல மாநிலங்கள் அதை ஏத்துக்கல, பெரிய பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. ஆனா அது இன்னைய தேதிக்கு நின்றுச்சு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்ரு போகும்போது இந்திரா சகானி வழக்குல பிப்டி பர்சன்ட்னு ஒரு சீலிங் வச்சுக்கன்னாங்க.
ஆமா.
அதெல்லாம் தாண்டி பிரீச் ஆகி ரொம்ப நாளா ஓடிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
அதனாலதான் congress கட்சியோட தேர்தல் அறிக்கையில அதை வந்து நம்ம சட்டபூர்வமானதாக மாற்றணும்னு சொல்றாங்க. உண்மையிலேயே மாற்றணும். அதாவது உச்சநீதிமன்றத்தின் சட்டம் ஐம்பது பர்சன்ட் சொல்லுது, நம்ம மாநிலத்திலே அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் நம்ம வச்சிருக்கோம்.
ஆமா.
அப்போ வந்து நாளைக்கு அது ஒரு பிரச்சனையா மாறக்கூடாது. அந்த பிப்டி பர்சன்ட் கேப்பை வந்து நம்ம எடுக்கணும் கண்டிப்பா.
க- கர்நாடகாவிலையும் கூட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கர்நாடகாவிலும் கூட தான் இருக்கு.
நிறைய மாநிலங்கள கூட இருக்கு, ஜார்க்கண்ட்ல கூட இருக்கு, நிறைய மாநிலங்கள்ல கூட இருக்கு.
கூட தான் இருக்கு.
அப்போ அது அது வந்து ஒரு ஒரு தனியான இஷ்யூ. அப்போ அடிப்படையில எந்த இடத்துல வந்து இதுல எனக்கு இடிக்குது அப்படின்னா, இந்தியா கூட்டணி வந்து இதுல விழுந்த அடி சம்மட்டி அடின்னு பிரதமர் வர்ணிக்கிறார். இது எப்போ வந்து ஆக்ட் வருது? ரெண்டாயிரத்தி பத்து. ரெண்டாயிரத்தி பத்துல இந்தியா கூட்டணி இருந்ததான்னா இல்ல. வெஸ்ட் பெங்கால்ல mamtabanerjee முதலமைச்சரா இருந்தாங்களான்னா இல்ல. சரி, பிராக்டிகலா வந்துங்க வெஸ்ட் பெங்கால்ல புத்ததேவ் பட்டாச்சாரியா ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்துல இருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் சிபிஎம் அந்த இடதுசாரி கூட்டணி ஆட்சி. புத்ததேவ பட்டாச்சாரியா ஜோதி பாசுக்கு அடுத்தாப்புல அவர் முதலமைச்சராகி அத்தனை வருஷம், கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல வந்து அவர் ஆட்சியில் இருக்காரு. அவர் ஆட்சி காலத்துல அதுக்கு முன்னாடியே வந்து இந்த டிஸ்கஷன் வந்து வீடு வீடா போய் எனுமரேட் பண்ணி அந்த மாநிலத்துல இருக்கிற அந்த உரிய அமைப்பு வந்து டேட்டா எல்லாம் தொகுத்து அதுக்கு பிறகு வந்து சட்டமன்றத்துல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்துல வந்து இது அமலுக்கு வருது. எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்துல வந்து இதுக்கான பேப்பர் நோட்டிபிகேஷன் கொடுத்து பொதுமக்கள் கருத்தெல்லாம் வரவேற்கப்பட்டு இது அமலுக்கு வந்திருக்கு. எப்போ mamtabanerjee ஆட்சிக்கு வந்து சிஎம் ஆனாங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
இதெல்லாம் வந்து அமலுக்கு வந்த பிறகும் ஒரு வருஷம் கழிச்சுதான் அவங்க ஆட்சிக்கு வராங்க. அப்பவும் இந்தியா கூட்டணி கிடையாது. ரெண்டாயிரத்தி பனிரெண்டு வரைக்கும் இந்த பாலிசி கன்டினியூ பண்ணுது. அதாவது வெஸ்ட் பெங்கால்ல இடதுசாரி கூட்டணி ஏற்படுத்திய கொள்கை என்பதற்காக mamtabanerjee அதுக்கு மாற்று கருத்து சொல்லல. அவங்க அதுல உள்ள நன்மைகளை புரிந்து அவங்க அதை எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, மேற்கொண்டும் அதுக்கு வந்து வலு சேர்க்கிறாங்க.
ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பன்னெண்டு வருஷத்துல நிறைய பேர் வேலையும் வாங்கியாச்சு. இப்போ வந்து ஹைகோர்ட் என்ன சொல்லுது, வேலை பெற்றவர்களை பாதிக்காதுன்னு சொல்லுது. அப்போ வேலை பெற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லை இந்த புதிய சட்டத்துல வேலை பெற்றவங்களுக்கு. இனிமேல் வந்து இவங்க எல்லாம் பேக்வேர்டு கிடையாதுன்னா ஒரு பெரிய தலைமுறையெல்லாம் பாதிக்கும், அது வருங்கால தலைமுறை. அப்போ பிரதமர் வந்து எதிர்கால தலைமுறையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்த வெறுமனே குறுகிய நோக்கம் டெல்லியில போய் பிரச்சாரம் பண்றாரு. இஸ்லாமியர்களுக்கான இட ஒதுக்கீடு கொடுத்து இவங்க வாக்கு வங்கி அரசியலுக்கு முயற்சி பண்ணாங்க, இது இந்தியா கூட்டணி இந்தி கூட்டணிக்கு விழுந்த பெரிய அடி, ஆஹ் ஏன்னா அவங்க தான் வந்து இதெல்லாம் செய்யறாங்க இப்படின்னு பேசுறாரு. ஒரு பிரதமர் வந்து ஒரு உயிர்நாடியான ஒரு கொள்கை, இந்த கொள்கையில இப்படியான ஒரு மாற்று முடிவு எடுக்கிறாருன்னா எதை எதை வச்சு இதை நம்ம அளவிட, எதை வச்சு அளவிடனா திருப்பி ஆர் ஆர்எஸ்எஸ் ஓட கொள்கையை வச்சுதான் அளவிட முடியும். அவங்க இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள். அவங்க வந்து என்னன்னா திருப்பி இந்து இந்து மதம் இதுக்குள்ள நீங்க ஜாதி பிரிவினையை கொண்டு வந்தீங்கன்னா இந்து ஒற்றுமை பாதிக்கப்படும். எனவே ஜாதி ரீதியான கணக்கெடுப்பும் கிடையாது, ஜாதி ரீதியான இட ஒதுக்கீடும் கிடையாது. இது கொள்கை. இந்த கொள்கையை அவர் வலியுறுத்துறாரு. அப்ப இது வந்து இந்த நடைபெற இருக்கிற ஆறாம் கட்ட தேர்தல், நாளைக்கு நடைபெற இருக்கிற, நாளை மறுநாள் நடைபெற இருக்கிற தேர்தல், வரவிருக்கிற ஏழாம் கட்ட தேர்தல்ல யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்? பிரதமருக்கு bjp க்கு தானே பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு தொகுதி வந்து தேர்தலுக்கு போகுதுங்க இந்த ரெண்டு கட்டத்துல. இருபத்தி ரெண்டு தொகுதியில இது முக்கிய பிரச்சனை. அப்ப எந்த இடத்துல இவர் டைவர்ட் பண்ண நினைக்கிறாரு அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல அக்னிவீர் திட்டம் இனிமேல் கிடையாது அப்படின்னு rahulgandhi அடிச்சு சொல்ல சொல்ல அது வந்து bjp க்கு பெரிய இடியா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா அவர் ஸ்பெசிபிக்கா சொல்றாரு, அக்னிபாத் திட்டம் அக்னிவீர் திட்டங்கிறதே பிரதமரோட திட்டம் தான்.
ம்.
இது வந்து ராணுவத்தின் ராணுவ அமைப்புக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை. இந்த சஜஷன் ராணுவ அமைப்புகள்ட்ட இருந்து போகல. நியாயமா வந்து ஒரு மிலிட்டரி ரெக்ரூட்மெண்ட்டுக்கான பாலிசி மிலிட்டரி கிட்ட இருந்து தானே போகணும். அப்படி போகல. ஒன்லி பிரைம் மினிஸ்டர் அவரா நினைக்கிறாரு. ஏன்னா அவரு கடவுளின் குழந்தை இல்லையா, தெய்வ குழந்தை. அப்ப தெய்வ குழந்தை வந்து அது நினைச்சதுன்னா அது சரியா தானே இருக்கும். அப்ப எல்லாமே அப்படி ஆயிப்போச்சு. சரி, ஒரு பிரதமர் வந்து நான் பயாலஜிக்கல் சைல்டு இல்ல, நான் வந்து சாதாரணமா மனிதன் மாதிரி உங்களையும் மற்றவங்களையும் மாதிரி நான் சாதாரண மனிதன் இல்லை அப்படி நான் பிறக்கல, என்னை வந்து கடவுள் வந்து சில பணிகளை எல்லாம் செய்யறதுக்கு இந்த பூமிக்கு அனுப்பி வச்சாரு, நான் தெய்வ குழந்தை இப்படின்னு பேசுற பிரதமர் அப்ப எவ்வளவு தான் தோன்றித்தனமான முடிவுகள் எடுத்திருப்பாரு. அந்த மாதிரியான முடிவுகள்ல ஒண்ணுதானே அக்னி பார்த்த அக்னி வீரு. ஒரு இராணுவத்துக்கு யாராவது ஒப்பந்த அடிப்படையில சிப்பாய்களை கூலிகளா ட்ரீட் பண்ண முடியுமாங்க? அல்டிமேட்டா அவன் தானே கடைசியான மாபெரும் தியாகம், உயிர் தியாகம் பண்றான். அப்ப ராணுவ சிப்பாய்களை வந்து எப்படி நீங்க வந்து கூலி தொழிலாளர்களா ட்ரீட் பண்றீங்க? அவன் என்ன கட்டணம் கட்டிட்டு போறவங்களா? நாட்டின் பாதுகாப்பு முக்கியம் இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம் விடை சொல்ல முடியாம போகும்போது இந்த மாதிரி ஹைகோர்ட் தீர்ப்பு வந்தா அந்த தீர்ப்பை எடுத்து இப்படி அவர் ட்ரீட் பண்றாரு. சரி, இந்த ஹைகோர்ட்டு, கல்கத்தா ஹைகோர்ட் எப்படியான ஹைகோர்ட் யோசிச்சு பாருங்க. ஒரு ஜட்ஜி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு அவர் bjp கேண்டிடேட் இப்போ. அப்ப அவர் அளிச்ச தீர்ப்புல எல்லாம் சந்தேகம் வருமா வராதா? bjp கேண்டிடேட் மட்டும் இல்ல, அவரு கண்ணாபின்னான்னு பேசி mamtabanerjee மம்தாவின் விலை என்னன்னு கேட்டு அது வந்து அது உலகம்
ஆமா, அது எப்படி இவ்வளவு தரக்குறைவான வார்த்தையெல்லாம் பேசுறாரு? ஒரு ஜட்ஜா இருந்தவர்.
ஜட்ஜுங்க ஜட்ஜு அவர் அப்படி பேச
ஜட்ஜுன்னு சொல்லும் போதே மேன்மை மிக்க, மெஜஸ்டிக், my லார்டு, இந்த மாதிரி வார்த்தைகளை போட்டு தான் அதை.
ஆமா,
ஆனால் இவர் ஒரு லேடி பொலிட்டிஷியனை பார்த்து இவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்காரு.
இருபத்தி நாலு மணி நேரம் நீ வந்து தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடக்கூடாதுங்கிறது ஒரே ஒரு பெரிய மாபெரும் மரண தண்டனையை மட்டும் தான் கொடுத்துருக்கு தேர்தல் ஆணையம். Twenty four hours no propaganda.
ம்.
அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்ப கால்குலேட் ஆகி அது அவர் எட்டு மணி நேரம் ஓய்வு எடுத்து அதுல கதையை முடிஞ்சு போயிருக்குமே, இதுதான் தண்டனையா? சரி, இன்னொரு ஜட்ஜி ரிட்டையர் ஆறாருங்க இதே ஹைகோர்ட்ல. அவர் என்ன சொல்றாரு? அப்பா நிம்மதிங்க, ரிட்டையர்மெண்ட் ஆயிடுச்சு, இனிமே நான் ஆர்எஸ்எஸ்ல போய் பணியாற்றுவேன்.
ஆமா ஆமா.
அது அதுதாங்க நான் முதல்ல இருந்தே ஆர்எஸ்எஸ் தாங்கன்றாரு. ரிட்டையர்மெண்ட் பார்ட்டியில சக ஜட்ஜுகள்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சிட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு பல்வேறு துறைகள்ல ஆர்எஸ்எஸ் மனப்பான்மை உள்ளவங்க பூத்தப்பட்டிருக்கிறாங்க, அதான் நான் கேட்கிறேன்.
அவர் தான் சொல்றாரு, பேசிக்கா நான் ஒரு ஆர்எஸ்எஸ், அதுக்கப்புறம் தாண்டா அந்த ஜட்ஜுங்கிறதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
அதுல அந்த இடத்துல தான் அப்ப இடஒதுக்கீடு நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு புத்ததேவ பட்டாச்சாரிய சட்டத்தை ரத்து பண்ணதுல ஆச்சரியமே இல்லையே. அப்ப அது உங்க பேசிக் கொள்கையில ஆர்எஸ்எஸ் ஓட கொள்கை தானே. இப்ப ரெண்டாயிரத்தி பத்து சட்டத்தை இவ்வளவு இப்ப லாங் டிஸ்கஷனுக்கு பிறகு பர்பஸா வந்து தேர்தல் டைம்ல இது ஒரு இஷ்யூ ஆகட்டும் தானே நீங்க ரத்து பண்றீங்க. பிரதமர் வந்து இதை எப்படிங்க வரவேற்கலாம்? எனக்கு அதுதான் புரியவே இல்லை. அது வெறுமனே ஒரு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த ஒரு ஒரு பெர்சன்டேஜ், அந்த ஒரு பெர்சன்டேஜுக்காக கிட்டத்தட்ட மிச்சம் இருக்கிற அறுபத்தி நாலு அறுபதுக்கும் மேற்பட்ட கம்யூனிட்டிகள் வந்து பாதிக்கப்படுது. அந்த உணர்வு அவருக்கு இருக்க வேண்டாமா? ஏங்க, ஒரு மகாராஷ்டிரால மராத்தி பேசுகிற மராத்தியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு தானேங்க ஒரு வருஷமா போராடிட்டு இருந்தாங்க. அந்த இட அதுல வந்து ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி சப்செக்ட், அந்த சப்செக்ட்ல ஒரு சப்செக்ட் அதுல வந்து தீவிரமா போராடிச்சு. அவன் உண்ணாவிரதம்லாம் அவர் இருந்தாரு. அப்புறம் வந்து ஷிண்டே எல்லாம் வந்து சமாதானப்படுத்தி Maharashtra state government local government தானே அந்த ஆக்டை போட்டுச்சு. அப்ப மகாராஷ்டிரா லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு அப்படியான ஒரு ஆக்ட் போடுறதுக்கு ஒரு புது கிளாஸை வந்து ஓபிசி பட்டியல சேர்க்கறதுக்கு உரிமை இருக்குன்னா அதே உரிமை வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு இருக்கும்ல.
கண்டிப்பா.
எந்த ஒரு நியாயம்னு தெரியல.
நல்ல
இது மோடினா அது தனி நியாயம், ஏன்னா அவரு தெய்வத்தின் குழந்தை சார் தான்
இல்ல, இவரே தானே பிசிஎஸ்சி இடஒதுக்கீடை புடுங்கி rahulgandhi முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாருன்னு தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு.
அப்புறம் இப்ப இந்து பிசிகளுக்கான உரிமை தானே பறி போகுது. அதை இவர் சபாஷும் கைத்தட்டி வைக்கிறாருன்னா அப்போ அவருடைய முகத்திரை என்ன, முகமுடி என்னங்கிறது வெளிப்படையாக மக்களுக்கு தெரியுது.
முகத்திரை கிழிந்து விட்டது. அதாவதுங்க இந்த அவங்க அறுபதுக்கும் மேற்பட்ட இது கொடுத்துருக்காங்க இல்லைங்களா லிஸ்ட், அதுல வந்து இஸ்லாமியர்கள் லிஸ்ட் இருக்கு. அதுல அதை இல்லைன்னு சொன்னதுல இவருக்கு வந்து பரம சந்தோஷம், திருப்தி. உண்மையிலேயே இவர் பரமாத்மாவின் குழந்தையா இருந்தா எல்லாரையும் சமமாலாம் நினைக்கணும்.
எப்படி இந்துக்களுக்காக இந்துக்களுக்காக பாடுபடுவதாக சொல்கின்ற பிரதமர் modi, ஆனால் இந்துக்களின் இடஒதுக்கீடை பறிபோவதை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார். இந்த ஒரு செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாஜக உருவாக்குகின்ற பிம்பம், சமூக நீதி, இது மாதிரியான விஷயங்களில் எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் தாக்கத்தை செலுத்த இருக்கிறது, இவருடைய ஹிந்து ஹிந்துங்கிற அந்த இந்து ஓட் பேங்க், இந்துத்துவா எந்த அளவுக்கு படித்த இளைஞர்கள் மத்தியிலிருந்து முழுக்க எதிர்த்த த தகவில் பயணித்து கொண்டிருக்கிறது. ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு சமூக நீதி ஆர்வலராகவும் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளரும் ரொம்ப நுட்பமான அரசியல் புள்ளிகளை தொட்டு நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.